ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். நாம் கடைசி காலத்தில் இருக்கின்றோம் என்பதை அவ்வப்போது பல தீர்க்கதரிசிகள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இப்போது மிகவும் ஆபத்தான கடைசி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை செய்திகள் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். அதேபோல் இந்த ஒரு செய்தி, அதிர்ச்சியான செய்தி ஒன்று வந்திருக்கிறது. என்னவென்றால், அமெரிக்காவில் உணவு தட்டுப்பாடு வந்துள்ளதாக தகவல் பரவி வருகிறது. இதை நினைத்து பார்க்கவே மிகவும் கஷ்டமாக இருக்கும், நம்ப முடியாத அளவுக்கு இருக்கும். உலகின் முன்னணி வல்லரசு நாடான அமெரிக்காவுக்கு இந்த நிலைமை அப்படின்னு. இது ஏனென்றால், அமெரிக்காவிற்கும் சைனாவிற்கும் இப்போது வணிகப் போர் நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் சைனாவிலிருந்து வர வேண்டிய உணவுகள் பல வராமல் போய்விட்டன. அதனால் உணவு தட்டுப்பாடு வந்துள்ளதாக தகவல் வந்துள்ளது. இது இப்படியே போய்கொண்டிருந்தால் பஞ்சமும் பட்டினியும் அமெரிக்காவில் வரும் என்று சில வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். உணவு மட்டும் இல்லாமல் விளையாட்டுப் பொருட்கள், விளையாட்டு சார்ந்த உபகரணங்கள் அனைத்தும் தட்டுப்பாட்டில் உள்ளதாக உள்ளதாக தகவல் வந்துள்ளது. அமெரிக்காவில் உணவு தட்டுப்பாடு வந்தால் இது அமெரிக்காவின் சார்ந்துள்ள மற்ற நாடுகளையும் பெரிதளவில் பாதிக்கும். பங்குச் சந்தைகளும் மிகவும் வீழ்ச்சியடையும். இதனால் ஏழ்மை, வறுமை, பஞ்சம் என பல துயரங்கள் வரும். இது எல்லாமே கடைசி காலத்தில் நாம் இருக்கிறோம் என்பதற்கு சில அறிகுறிகள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.